கரூரில் செத்து போகிறது நாற்பத்தோரு பேர் இவருடைய கூட்டத்துக்கு வந்தது. பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு பேசினாங்க, செருப்பை கலத்தி வீசினாங்க. செருப்பை வளர்த்து வீசின கட்சிக்கு இவர் ஆதரவாக இருக்காரா? கரண்ட் ஆஃப் பண்ணாங்க, லத்தி சார்ஜ் பண்ணாங்க. இவரை நம்பி வந்த கூட்டத்துக்கு பதினோரு பேர், நாற்பத்தி பேர் செத்து போகிறாங்க. நாற்பத்தி பேர் சாவின் மீது நடந்து வந்து ஸ்டாலினுக்கு ஆதரவு தெரிவிக்காரா? ஒரு கவுன்சிலர் ஆயிருக்காரா? சட்டமன்ற உறுப்பினர் ஆயிருக்காரா? நீங்கள்லாம் வந்து பெருசாக தாவேக்கான்னு பேசிகிட்டு இருக்கிறீங்க. எந்த அளவில் பேசிட்டு இருக்கீங்க? தேர்தல் வரணும், வேட்பாளர் அறிவிக்கணும், குரு ஸ்க்ரூட்னி முடியணும், ஜெயிக்கணும், அதுக்கு பிறகு தான் பேச முடியும். கட்சியே ஆரம்பிக்காமல் எடுத்த உடனே பேசினா மீடியாக்களும் ஊடகங்களும் நீங்கள் பேசிகிட்டே இருக்கீங்கன்னா எப்படி அதை ஒத்துக்கொள்ள முடியும்? பேச்சை விடுங்க. அடுத்த கேள்வி செய்தி. ஏன்னா இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி கழுத கழுத தேஞ்சு கட்டரும்பாச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி நமது மதிப்புக்குரிய ராகுல் காந்தி தலைமையிலான காங்கிரஸ் கட்சி இன்னைக்கு எத்தனை இடத்துல ஜெயிச்சிருக்கு தெரியுமா? ஆறு இடத்துல ஜெயிச்சு. இவங்க நாளைக்கு இந்தியா வாழ போகிறாங்களா? இல்லை இவங்க தலைமையில் நமது மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி அமைக்க போகிறாங்களா? ஒரே வழி ராகுல் காந்தி, வேறு வழி கிடையாது. தமிழ்நாட்டில் வந்தால் தான் உண்டு, வேறு வட இந்தியாவில் எங்கேயுமே அவர் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது.
அரசியல் களத்துல வந்து திமுக தலைமையை வந்து கடுமையா விமர்சனம் பண்றீங்க. தேர்தல் களம் வந்தால் மட்டுமே அவங்க வெற்றி பெறுவதற்கு மறைமுக உதவி பண்றீங்க. அந்த மாதிரி கருத்து நிலவுது. இதை பற்றி உங்க கருத்து என்ன?
இது மோசமான கேள்வி. இல்லை இல்லை, ஏன்னா ஆதாரத்தோட இதெல்லாம் வந்து என்ன அதிக பிரசங்கத்தனமான கேள்வி. திமுக வெற்றி பெறதுக்கு நான் எப்படி உதவ முடியும்? நான் எப்படி ஜெயிச்சேன் அப்போ? இது அதிக பிரசங்கத்தனம், தேவையில்லாத கேள்வி. நான் கோவப்பட நினைக்கக்கூடாது. இந்த மாதிரி அடுத்த கே தலைவர்கிட்ட நீங்கள் கேட்காங்க. அசிங்கமாக இல்லையா அது உங்களுக்கு?
இல்ல இல்ல இங்க தூத்துக்குடி தொகுதியில
ஒரு கட்சியினுடைய தலை தலைவர்னா நான் என் கட்சியிலிருந்தே நான் வந்து பிஜேபியில் ஜாயின் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் இருபத்தி ஆறு ஓட்டில் ஜெயிச்சிருக்கேன். இப்படி இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்கறதுக்கு திமுக அவங்க ரூபா கொடுத்துருக்காங்களா? இல்லை நீ திமுக கைக்கூலியா நீங்கள்?
தூத்துக்குடி தொகுதியில கனிமொழி எம்பி போட்டியிடும் போது இங்க வந்து பாஜக வந்து கடுமையாக ஒர்க் பண்ணாங்க.
இல்லை திமுக ம்
பாஜக தான் கிடைக்குங்கிற சூழ்நிலையில வந்து உங்க கூட்டணி கட்சி கொடுத்ததுனால.
நீங்கள் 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 திமுக நீங்கள் திமுக எவ்வளோ ரூபா வாங்கிட்டு செயல்படுறீங்க? எந்த எந்த பிரச்சனைங்க? இல்லை உங்கள் பேர் என்னது? இல்லை நீ கண்டிப்பாக நீங்கள் திமுக ரூபா வாங்குறீங்க. லைவ்ல போயிட்டு இருக்கா இல்லையா?
நீ எந்த பத்திரிகைன்னு தகவல் கேட்க.
திமுக இல்லை இல்லை நீங்கள் கண்டிப்பாக திமுகவுடைய கைக்கூலி, அதில் சந்தேகம் இல்லை. ஒரு கருங்காலி, நீங்கள் சந்தேகம்.